அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமைங்க. இன்றைக்கி ஆஷாட நவராத்திரியினுடைய முதல் நாள். ஆஷாட நவராத்திரிங்கிறது வாராகி அம்மனுக்கு உரிய நவராத்திரி. 9 நாட்கள் இருக்கக்கூடிய இந்த நவராத்திரியில் ஒவ்வொருத்தங்களும் அவங்களுடைய விருப்பப்படி வாராகி அம்மனை சிலையாவோ இல்லை விளக்கு மூலமாகவோ இல்லை கலசம் வைத்தோ படம் வைத்தோ எப்படி வேணாலும் வந்துட்டு வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடு முறை குறித்தும் சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் குறித்தும் கலசம் அமைக்கும் முறை குறித்தும் சென்ற ஆண்டே வந்துட்டு வீடியோக்கள் வந்து நிறைய போட்டு அதையெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு பிளேலிஸ்ட்டாக வந்து வச்சுருக்கிறேன். அதனுடைய லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் வந்துட்டு கிளிக் பண்ணி பாருங்கள். கூடவே வந்துட்டு இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். அது கிளிக் பண்ணினீங்கன்னா இப்போ தேதி தான் வந்து மாறி இருக்கும். போன ஆண்டு வேறு தேதியில் வரும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜூலை 6ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. தேதியை மட்டும் நீங்கள் மாற்றி இது பண்ணிக்கோங்க. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே முறைப்படி தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதனால அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே தெளிவான விளக்கம் வந்து உங்களுக்கு தெரியும். எண்ட் ஸ்க்ரீனில் வந்துட்டு வீடியோ வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு சனிக்கிழமை நாளில் சாதாரணமாக எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையும் சொல்லலாம். மேலும் இன்றைக்கி ஆஷாட நவராத்திரியை தொடக்க நாளாக இருக்கிறதுனால நீங்கள் வந்துட்டு வாராகி அம்மனுக்கு இந்த வழிபாட்டை செஞ்சாலும் செய்யலாம். ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி சனி பகவானுக்கு உரிய வழிபாடுன்னு வச்சுக்கலாம், வாராகி அம்மனுக்கு உரிய வழிபாடுன்னு வச்சுக்கலாம். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி, கண்டகச்சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனின்ட்டு ஏதாவது ஒரு சனி தசா புத்தி ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்கும். அந்த சமயங்கள்லாம் அவங்க நிறைய வந்து கஷ்டப்படுவாங்க. ஆனால் நீங்கள் யாரும் வந்து கவலைப்படாதீங்க. சனீஸ்வரர் வந்து அந்த அளவுக்கு பெரிய பாதிப்பை வந்து கொடுக்க மாட்டார். அவர் வரக்கூடிய நாட்கள்லாம் நமக்கு ஏதாவது ஒரு பாடத்தை வந்து கற்பித்து தருவார். மேலும் நம்ம கர்மவினையின் பயன்கள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே நம்ம இந்த மாதிரி சனி தசா நடக்கிற காலத்தில் தான் வந்துட்டு அனுபவிப்போம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அட என்ன இப்படி சொல்கிறீங்க, எங்களுக்கு பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். நாம் வந்து வாரந்தோறும் சனிக்கிழமை இப்போ நான் சொல்கிற முறையில் நீங்கள் வீட்டில் வழிபாடு செஞ்சீங்க அப்படிங்கும்போதே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏற்கனவே சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட பொருளை தலையணிக்கு அடியில் வச்சுட்டு படுங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா சனி பிரீத்திக்காக தான் அந்த வீடியோவும் வந்து சொல்லியிருந்தேன். அதனுடைய லிங்கையும் வேணால் கொடுக்குறேன், அதை வேணாலும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். மேலும் சனிக்கிழமை வாராகி அம்மன் வழிபாடுன்னு தனி பதிவாக ஒன்று கொடுத்துருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறவங்களை சனீஸ்வரர் வந்து தாக்கம் செய்ய மாட்டார். அதாவது அவர் வந்து பிடிக்க மாட்டாருன்னு சொல்லலை, அவர் பிடிக்கக்கூடிய காலத்தில் வரக்கூடிய துன்பங்கள் அப்படிங்கிறது மிக மிக குறைவானதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இயல்பாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க ரொம்ப கடவுள் பக்தியே இருக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காகவே திடீர்னு வந்து வாராகி அம்மன் வழிபாடு வந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. கரெக்டாக அவங்களுக்கு சனீஸ்வரருடைய தாக்கம், ராகுவுடைய தாக்கம் அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். அந்த சமயத்தில் அவங்க முன்ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக இயல்பாகவே வந்துட்டு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த, அதுவும் வாராகி அம்மனுக்கு உரிய இந்த நவராத்திரியில் இன்றைக்கே நான் சொல்கிற வழிபாடை நீங்கள் செஞ்சீங்கன்னா அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு நீங்கள் சிலை படம் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்துட்டு தூய்மைப்படுத்திக்கோங்க. இன்றைக்கி காலையிலேயே கலசம் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் இப்போ நான் சொல்கிற ஒரே ஒரு பொருளை நீங்கள் நிவேதனமாக வச்சு வாராகி அம்மனையும் சனீஸ்வரரை மனதிலையும் வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. முடிஞ்சால் கோவிலுக்கு போயிட்டு இன்றைக்கி எள் தீபம் வந்து ஏற்றிவாங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த ஆஷாட நவராத்திரி 9 நாட்களும் நீங்கள் இந்த ஒரு வரி மந்திரத்தை மறக்காமல் வந்துட்டு சொல்லுங்கள். 4 திசைகளில் இருந்தும் வரக்கூடிய துன்பங்களில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் நம்மளை வந்து ஒரு காக்கும் கவசமாக வாராகி அம்மனுடைய இந்த ஒரு வரி மந்திரம் வந்து இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சதுரங்க சேனா நாயிகா போற்றி. ஓம் சதுரங்க சேனா நாயிகா போற்றி. பார்த்தீங்கன்னா சதுரங்கம்னா 4 பக்கம் இருக்குது இல்லையா, அது மாதிரி 4 திசைகளில் இருந்தும் நமக்கு வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் தகர்த்தெறிஞ்சு ஒரு கவசம் மாதிரி காப்பாற்றுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வாராகியம்மன் வந்து 4 வகை படைகளுக்கும் தலைவியாக இருந்தவங்க. அதனால தான் வந்துட்டு இந்த மந்திரம் வந்து நம்ம சொல்லணும். மேலும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறீங்க, அந்த கஷ்டத்துலேருந்து விடிவு காலம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஓம் வராக வதனாயை நமக, ஓம் வராக வதனாயை நமக இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்க. இது ஆசாட நவராத்திரியே இருக்கிறதுனால இந்த சிறப்பான மந்திரத்தையும் நீங்கள் வந்துட்டு சொல்லலாம். ஓம் ஜ்ரும்பிணி தேவியை நமக, ஓம் ஜ்ரும்பிணி தேவியை நமக இந்த மந்திரத்தையும் வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இப்போ நான் 3 சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த 3ல் உங்களுக்கு வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏதாவது மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. 9 நாளும் நீங்கள் வழிபாடு செய்யலை அப்படின்னாலும் விளக்கேற்றி வச்சிங்க அப்படின்னாவே நீங்கள் வந்துட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லிடுங்க. சரி, இப்போ வந்து இன்னைக்கு வைத்து வணங்க வேண்டிய ஒரு நிவேதன பொருள் வந்து சொல்லிடுறேன். என்னென்ன பொருட்கள்னு சொல்லிடுறேன். அதில் உங்களால் எது வைக்க முடியுமோ அதை நீங்கள் வச்சு வழிபாடு செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு பேரிச்சம்பழம். இதனுடைய நிறம் பார்த்தீங்கன்னா கருமை. மேலும் சனீஸ்வரருக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் கருமை. அதனால் அவருக்குரிய இந்த கருப்பு பேரிச்சம்பழத்தை நீங்கள் வச்சு வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சனி பகவானால் எந்த ஒரு தோஷமும் நேராது. மேலும் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அது இல்லை அப்படிங்கும்போது கருப்பு திராட்சை, அதை வந்து உலர் திராட்சையாகவும் இல்லை இருக்கலாம், இல்லைன்னா இந்த பன்னீர் திராட்சை அது மாதிரி இருக்கலாம். கருப்பு நிறமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து என்ன ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாவல் பழம், நகைப்பழம்னு சொல்லுவோம் இல்லையா, அது இப்போ சீசனில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் அது கூட வாங்கிட்டு வந்து ஒரு 2 வச்சு வழிபாடு வந்து செய்யலாம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை நீங்கள் இந்த மாதிரி வந்து வழிபாடு செய்யுங்க. வாராகி அம்மனுக்குன்ட்டு மட்டும் கிடையாது, சனீஸ்வர பகவானால் தோஷம் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு நிவேதனத்தை, கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நிவேதனத்தை ஒரு ரெண்டு ரெண்டு நீங்கள் அப்படியே வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னாவே நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே குறையும். அடுத்து இன்னொரு விஷயம், இன்றைக்கி நீங்கள் கருந்துளசி இருக்குது இல்லையா, விஷ்ணு துளசின்னு வந்து சொல்லுவோம். அந்த கருந்துளசியை இன்றைக்கி நீங்கள் கிடச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் வாராகி அம்மன் படத்திற்கோ சிலைக்கோ வந்துட்டு வைங்க. இல்லைன்னா படம் சிலை இல்லைனாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையிலையாவது வைங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சாதாரணமாகவே கருந்துளசிங்கிறது வாராகி அம்மனுக்கு மிகவும் பிரியமான ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும்போது சனிக்கிழமையே இந்த நாள் அற்புதமாக அமைஞ்சிருக்கிறதுனால இன்னைக்கு நீங்கள் வைக்கும்போது கூடுதல் சிறப்பு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் மறக்காமல் அந்த கருந்துளசியை பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் பூஜை அறையில் வைங்க. இதன் மூலமாக உங்களுடைய கடன் தீரும், கஷ்டங்கள் தீரும், எதிரி தொல்லை நீங்கும். வீட்டில் ஏதாவது பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது, ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை நடக்குது, யார் யாருக்கு துரோகம் பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது, ஒரே குழப்பமாக இருக்குது, மனசில் ஒரு நிம்மதியே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு அற்புதமான தீர்வு வந்து இது கொடுக்கும். அதனால் இதை வந்து நீங்கள் பூஜை அறையில் வைங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பண வரவும் அதிகரிக்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீல நிற சங்குப்பூ அது கிடச்சிச்சு அப்படின்னாலும் மறக்காமல் வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி வாராகி அம்மனுக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து கருப்பு உளுந்து இருக்குது இல்லைங்களா, அதாவது தோல் நீக்காத கருப்பு உளுந்து. அது வந்து உங்களுக்கு இன்றைக்கி வடை செய்வதற்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அது வந்து உளுந்து வடையாக செஞ்சு இன்றைக்கி வச்சு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வந்து சிறப்பு. இல்லை வடையெல்லாம் செய்ய முடியாது, ஆனால் எங்ககிட்ட உளுந்து இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சு வாராகி அம்மன் முன்னாடி வச்சு ஒரு பூஜை வந்து பண்ணிவிடுங்க. பண்ணி முடித்த கையோட அந்த உளுந்தை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் பசுமாட்டுக்கோ இல்லை காக்கை குருவிக்கோ இல்லை எறும்புகளுக்கோ வந்துட்டு நீங்கள் உணவாக வந்து இட்டுருங்க. இதுபோல் இன்றைக்கி வைக்க வேண்டிய மலர்கள் மற்றும் பிரசாதம் இதில் உங்களுக்கு எதெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்குதோ அதை எல்லாத்தையுமே வந்துட்டு வைங்க. அற்புதமான நாள், வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான இது ஒரு ஆஷாட நவராத்திரி. அதுவும் முதல் நாள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எல்லா விதத்துலேயுமே வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்துக்குமே ஆரம்பம் அப்படிங்கிறது ஒன்று அம்சமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னாலே அதனுடைய நிறைவுங்கிறதும் சூப்பராக வந்து இருக்கும். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாவது இந்த வழிபாடு வந்து இன்றைக்கி செஞ்சுருங்க. மற்றபடி அந்த சனிக்கிழமை தோறும் நிவேதனமாக இந்த பொருளெல்லாம் பூஜை அறையில் வைங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து நீங்கள் வார வாரமும் வச்சுட்டு வரலாம். அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.